என்னம்மா, ஏன் என்ன வெளியில வர சொன்ன?
மேடம், நீங்க கேட்ட விஷயத்த நாங்க சொல்லிடுறோம். ஆனா அதுக்கு சில ஏற்பாடெல்லாம் செய்யணும். அது விஷயமா தான் உங்ககிட்ட பேச உங்களை தனியா கூட்டிட்டு வந்தேன்.
என்ன விஷயத்தை பத்தி பேசணும்?
அதான் மேடம், Priya. Priya.
பிரியாவா?
சிஸ்டர், ஒரு நிமிஷம். சீஃப் டாக்டர் இருக்காங்களா?
இருக்காங்க சார்.
நீங்க அவங்கள கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
சரிங்க சார்.
சொல்லுங்க சார், என்ன விஷயம்? Any problem?
இது உங்க ஹாஸ்பிட்டல் ஃபோன் நம்பர் தானே?
ஆமா சார், இது எங்க ஹாஸ்பிட்டல் நம்பர் தான்.
டாக்டர், உங்க ஹாஸ்பிட்டல் மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
எங்க ஹாஸ்பிட்டல் மேல கம்ப்ளைண்டா? என்ன கம்ப்ளைண்ட் சார்?
டாக்டர், உங்க ஹாஸ்பிட்டல்ல கர்ப்பத்துல இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணான்னு ஸ்கேனிங்ல பார்த்து பணம் வாங்கிட்டு சொல்றதாவும், பெண் குழந்தையா இருந்தா அதை அபார்ஷன் பண்றதாவும் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
இல்ல இன்ஸ்பெக்டர், உங்களுக்கு யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க. இங்க அப்படியெல்லாம் செய்யறது இல்ல. இங்க கருவுல இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணான்னு சொல்ல மாட்டோம், அது சட்டப்படி தப்புன்னு இங்க போர்டு வச்சிருக்கோம். நாங்க அப்படியெல்லாம் செய்யறது இல்ல.
அதெல்லாம் சரிதான் டாக்டர். ஆனா சரியான ஆதாரம் இல்லாம நாங்க இங்க வரல. நாங்க உங்க ஹாஸ்பிட்டல் போனை ட்ரேஸ் பண்ணி தான் இங்க வந்திருக்கோம். என் மொபைல்ல இருக்கிற உங்க ஹாஸ்பிட்டல் நம்பர்ல பேசின எல்லா விஷயமும் இதுல ரெக்கார்ட் ஆயிருக்கு. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாரோ ஒரு கர்ப்பமான பொண்ணோட கருவுல இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணான்னு பார்த்து சொல்லணும்னு அவங்க பேசின எல்லா விவரமும் எங்கிட்ட ஆதாரமா இருக்கு.
இல்ல இன்ஸ்பெக்டர், இங்க அப்படி யாரும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்ல.
இங்க நர்ஸு மாலாங்கிறது யாரு?
ஆ, அதோ அந்த பொண்ணுதான்.
சிஸ்டர், நீங்க தானே கருவுல இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணான்னு தெரியணும்னு சொல்லி போன்ல பேசினது?
இல்லையே, நான் இல்ல.
உண்மையை சொல்லுங்க, நீங்க பேசினது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு.
ஹலோ, ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு பேஷண்ட்டுக்கு ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரியணும். ஆ, பணம் கொடுத்துருக்காங்க. இன்னும் அதிகமா கேட்டாலும் கொடுப்பாங்க. ஓ அப்படியா? சரி சரி, நான் பேஷண்ட்டை கூட்டிட்டு வந்துடுறேன். நீங்க ரெடியா இருங்க. யாராவது நம்ம பேசுறத கேட்டா அப்புறம் நமக்கு பிரச்சனை ஆயிடும். போனை வச்சிடுறேன். சார், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க சார்.
இப்ப எழுதி என்னமா பிரயோஜனம்? தப்பு செய்யறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணிருக்கணும். நீ செஞ்ச தப்புக்கு என்ன தண்டனைன்னு தெரியுமா? 5 வருஷம். 5 வருஷம் உள்ள இருக்கணும்.
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க சார். கர்ப்பத்துல இருக்கிற குழந்தை ஆணா பெண்ணான்னு சொன்னா பணம் கிடைக்கும்னு ஆசையில இப்படி பண்ணிட்டேன் சார். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க சார்.
உங்ககிட்ட பணம் கொடுத்து இப்படி கேட்க சொன்னது யாரு? சொல்லுமா, யார் உங்ககிட்ட இப்படி கேட்டது? சொல்லு. இப்ப நீ சொல்லல, உன்னை ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் உண்மையை சொல்ல வைப்பேன்.
ஐயோ வேணாம் சார், நான் உண்மையா சொல்லிடுறேன் சார். இவங்க தான் சார் எனக்கு பணம் கொடுத்தாங்க.